வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பதிவின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அசோகமித்திரனோட பிரயாணம் என்கிற புகழ்பெற்ற சிறுகதை. இது 1969 வெளியான சிறுகதை. எஸ்.ராமகிருஷ்ணன் தொகுத்த தமிழின் 100 சிறந்த சிறுகதைகள் அப்படின்ற தொகுப்பில் இடம்பெற்ற சிறுகதை இது. இது ஆண்ட்ராய்டு ஆப்பாக இலவசமாக கிடைக்கிது. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதில் 2 கதாபாத்திரம் மட்டுமே இருக்குது. ஒன்று குரு, இன்னொன்று சிஷ்யன். 2 பேருக்கும் பேர் கிடையாது. காட்டில் உள்ள ஆசிரமத்தில் குரு நோய்வாய்ப்பட்டு சாகும் தருவாயில் இருந்தபோது சிஷ்யன் அவனுக்கு செஞ்ச சத்தியத்துக்காக குருவை நல்லடக்கம் பண்ண பக்கத்திலே உள்ள ஹரிராம்பூர் கிராமத்தை நோக்கிய பயணம்தான் கதை. பயணத்தில் குருவின் மீதான சிஷ்யனின் அக்கறையும் எதிர்பாராத நேரத்தில் வெளிப்பட்ட அகங்காரமும் அதன் விளைவும் ரொம்ப கூர்மையாகவும் சட்டிலாவும் சொல்லியிருக்காரு அசோகமித்திரன். அசோகமித்திரனுக்கே உரித்தான எளிமையான அதே சமயம் ஆழமான மொழிநடை. ஒரு வரி தவறினாலும் தகவல்கள் விட்டு போகக்கூடிய அபாயம் இருக்கு. சில கதைகள் நம் வாழ்வோடு நெருக்கமாக இருக்கிறதுனால பிடிக்கும். நமக்கு அந்நியமான வாழ்க்கையை சொல்லும்போது நம்மை ஆகர்ஷிக்கக்கூடிய வெகு சில கதைகளில் இதுவும் ஒன்று. இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான அனுபவத்தை அது தரும் அப்படின்றது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.